பயங்கரமான அடிங்க மார்க்கெட்டில். இந்த டைமில் உங்கள்கிட்ட அமௌண்ட் இருக்கா? நான் ஒரு இருபத்தேழு ஸ்டாக் சொல்லியிருக்கேன் இந்த வீடியோவில், அதை பாருங்கள். உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு ஸ்டாக்கு ஏதாச்சும் ஒரு நிலமையில நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா சின்னதாக ஒரு ஆவரேஜ் பண்ண அமௌண்ட் வச்சுக்கோங்க. ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் ஆவரேஜ் பண்ண அமௌண்ட் கண்டிப்பாக வச்சுக்கோங்க. இதுக்கப்புறம் கீழே விழுகும்போது கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக ஆவரேஜ் பண்ணுங்கள். ஒரு மூணு டைம்ஸ் ஆவரேஜ் பண்ணால் கூட ஓகே. அது இப்போ இருக்க நிலமையிலேருந்து ஒரு அஞ்சு பர்சன்ட் கீழே போகும்போது எகெயின் ஒரு பல்க் இன்வெஸ்ட்மெண்ட், அதுக்கப்புறம் அஞ்சு பர்சன்ட் கீழே போகும்போது எகெயின் ஒரு பல்க் இன்வெஸ்ட்மெண்ட். அவ்வளோ தூரம் கீழே விடுவாங்களான்னு தெரில. இந்த இருபத்தேழு STOCKS உங்கள்கிட்ட இருக்கான்னு மட்டும் பாருங்கள். இருந்துச்சுன்னா நெகட்டிவாக இருந்தால் நீங்கள் வந்து ஆவரேஜ் பண்ண வேண்டிய டைம் தான். சூப்பரான ஒரு வாய்ப்பு, இதை மிஸ் பண்ணிடாதீங்க. நான் அதுக்கப்புறம் மெயினாக ஒரு ஸ்டாக்கை வந்து நான் ஆட் பண்ண போகிறேன், கைனஸ் டெக்னாலஜி. அந்த ஸ்டாக் வந்து இன்றைக்கி கிட்டத்தட்ட லாஸ்ட் வீக்கில் மட்டும் ஒரு இருபத்தஞ்சி பர்சன்ட் வரைக்கும் கீழே விழுந்திருக்கு. அந்த சரிவுக்கு என்ன காரணம் ஃபுல்லாக டீட்டெயில்டாக பார்த்துடலாம். அதை வந்து நம்ம நைன்ட்டி நைன்ட்டி த்ரீ க்ரோ க்ரோத் ஸ்டாக்ஸ்லேருந்து நைன்ட்டி ஃபோராக நான் ஆட் பண்ணலான்னு பிளான் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் க்ரீன் மண்டே க்ரீன் மண்டேன்னு நம்ம லாஸ்ட் வீடியோவில் பேசினோம். அப்படிலாம் கிடையவே கிடையாது. நம்ம ஃப்ரைடே ஏற்றுனாங்கன்னா மண்டே வந்து நல்லா தாளிக்கிறாங்க. ஸோ மண்டே வந்து பயங்கரமான நெகட்டிவ்ல இன்றைக்கி போயிட்டுருக்கு. நிறைய செல்லிங் நடக்குது, அதோட ரீசனும் பார்த்துடலாம். அதுக்கப்புறம் ஃப்ரைடே ஜேர்னி வந்து நிறைய பேருக்கு நல்லா தான் இருந்தது. பட் இதெல்லாம் நார்மல் தாங்க. இருந்தாலும் நிறைய பேர் பேனிக் செல்லிங் பண்ணாதீங்க, பண்ணுறாங்க இன்னுமே. பட் இதெல்லாம் வந்து பல்க் பையிங் இன்னொரு பக்கம் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. நான் இன்னமும் சொல்கிறேன், டெலகிராம் சேனலில் சொன்ன மாதிரி நிறைய பேர் வந்து நம்மளை வந்து பேனிக் பண்ணுறாங்க. நிறைய பேர்னா பல் பெரிய இன்வெஸ்டர் அவங்களுக்கெல்லாம் பாட்டம் ஃபிஷிங் பண்ணால் மட்டும்தான் அவங்களுக்கு நல்ல ப்ராஃபிட் கிடைக்கும். அவங்கெல்லாம் வந்து ஒரு கோடி பத்து கோடி நூறு கோடி அந்த மாதிரி வச்சுக்கிட்டு இருக்கோங்க. நம்மெல்லாம் பத்துக்கும் இருபதுக்கும் அதுக்கே நம்ம கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். ஸோ அந்த மாதிரி ஆட்களோட விளையாடுறது தான் இவங்களோட வேலை. ஸோ அதனால யாரும் பேனிக் ஆக வேண்டாம். இதுதான் நமக்கு நல்ல நேரம் அப்படின்னு எனக்கு தோணுது. இன்னும் கூட கீழே வந்தால் நீங்கள் வந்து ஆவரேஜ் பண்ண காசு வச்சுக்கிட்டு என்ட்ராவுங்க. ஏன்னா இவங்க இந்த மாதிரி கீழே போகும்போதெல்லாம் டக்குன்னு மேலே ஏற்றிடுவாங்க. ஸோ நமக்கு அந்த ஒரு டைமே கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா நம்ம போர்ட்ஃபோலியோ எல்லாமே நெகட்டிவ்ல இருக்குது. நம்ம என்ன நினைப்போம், ஓகே கொஞ்சமாக பாசிட்டிவ் வந்ததுக்கப்புறம் நம்ம என்ட்ரு ஆகலாம் அப்படின்னு நினைப்போம். கொஞ்சமாக பாசிட்டிவ் லாஸில் புக் பண்ணாமல் பாசிட்டிவ்ல வரும்போது விற்றுட்டு அதுக்கப்புறம் இந்த ஸ்டாக்கை வாங்கலாம் அப்படின்னு நினைப்போம். பட் அந்த டை அந்த ஒரு டைமிங்கே இவங்க கொடுக்க மாட்டாங்க. பாசிட்டிவ் எல்லா ஸ்டாக்கும் மேலே வரும், நெகட்டிவ் போனால் எல்லா ஸ்டாக்கும் கீழே போகும். அப்போ என்ன ஆகும், நம்ம வந்து எந்த ஸ்டாக்கையும் வாங்கவும் முடியாது. ஆவரேஜ் பண்ணுறதுக்கு நம்ம கையில் இருக்க காசை வந்து அதுக்கு மேலேயே ப்ளே பண்ணி கீழே, அதாவது மேலேயே பயங்கரமாக ப்ளே பண்ணுவாங்க. அந்த டைம்லேயே நம்ம ஆவரேஜ் பண்ணி எல்லா காசையும் அதிலே போட்டுருவோம். அதுக்கப்புறம் கீழே இறக்கும்போது நம்ம கையில் காசு இருக்காது, ஜஸ்ட் பார்க்க மட்டும் தான் செய்வோம். இந்த மாதிரி தான் நம்ம எல்லா டைம், அதாவது இந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து எல்லாருக்குமே இருக்கும். அதாவது எப்படின்னா நீங்கள் வாங்குவீங்க, கீழே போகும், ஓகே கீழே போகுது, திரும்ப மேலே போகும் அப்படின்னு நினைப்போம். கரெக்டாக அதே மாதிரி மேலே போகும். சின்னதாக ஒரு ரெண்டு பர்சன்ட் கீழே போகும்போது ஓகே கீழே போகுது, நம்ம ஆவரேஜ் பண்ணலாமான்னு நினைப்போம், ஆவரேஜ் பண்ணியிருப்போம், டக்குன்னு மேலே போகும். அதுக்கப்புறம் பல்காக கீழே இறக்குவாங்க, உங்களோட ஆவரேஜ் அமௌண்ட் எல்லாமே மேலே போ மேலே, அதாவது அந்த ஒரு சின்ன சின்ன பாயிண்ட்ல நீங்கள் வந்து ஆவரேஜ் பண்ணியிருப்பீங்க. பல்காக கீழே இறக்கும்போது நம்ம கையில் காசு இருக்காது. அதுக்கப்புறம் அந்த டைமில் மேபி நம்ம விற்க பார்ப்போம். விற்கலைன்னா நம்ம அப்படியே வச்சிருந்தா கூட அந்த டைமில் தான் பெரிய இன்வெஸ்டர்லாம் உள்ளே வருவாங்க. ஸோ அதனால் நம்ம வந்து அதை புரிஞ்சுக்கிட்டாலே போதும், பொறுமையாக கற்றுக்கிட்டாலே போதும். நீங்கள் வந்து நிறைய லாஸ் பண்ணுறீங்க அப்படின்னா பொறுமையாக இருக்க பழகிங்க. பொறுமையாக கற்று கற்றுக்கிட்டீங்கன்னு வைங்க, நீங்கள் sharemarket இல் வின் பண்ணலாம் ஈஸியாக. அதை தான் நான் இப்போ வரைக்கும் பார்த்துட்டு இருக்கேன். நமக்கு வந்து குரூப் இருக்குது, டெலிகிராம் குரூப் இருக்குது, செகண்ட் சேனல் இருக்குது. ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணுங்கள். எஃப்ஐ டேட்டா பார்த்துடலாம். இது லாஸ்ட் வீடியோ சொன்னது தான். இன்றைக்கி வந்தால் தான் நமக்கு எஃப்ஐ டேட்டா புதுசாக என்ன கிடைக்கும்னு நினைக்கும். ஸோ இன்றைக்கி வந்து மேபி எஃப்ஐ விற்கிறாங்களா இல்லை டிஐ விற்கிறாங்களான்னு தெரில. மேபி டிஐ கூட விற்க சான்ஸ் இருக்கா அப்படின்னு கூட தெரில. மேபி இன்னும் கூட ஒன் ஹவர் trading செஷன் இருக்குது, பார்க்கலாம். இன்னொன்று, ட்ரெயின்ஸ் எல்லாம் வந்து ரேட்டு வந்து <clears throat> அதாவது ஆல் ட்ரெயின் எல்லா ட்ரெயின்ஸுமே இப்போ வந்து அலோகேட் பண்ணியிருக்காங்க இண்டிகோ இஷ்யூனால. இண்டிகோ வந்து இப்போ எகைன் ரீஷெடியூல் பண்ணியிருக்காங்க. நாங்கள் வந்து இன்னொரு ஒன் வீக்லேயே நாங்கள் எங்களோட ஜேர்னியை வந்து, அதாவது ஃப்ளைட் எல்லாமே ரீஷெடியூல் பண்ணிடுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது வந்து பாசிட்டிவ். இருந்தாலுமே இண்டிகோ ஷேர்ஸுமே நல்லா டவுனில் தான் இருக்குது. இனி வரும் காலங்களில் இண்டிகோ கொஞ்சம் கீழே போச்சுன்னா ஒரு வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். இண்டிகோ ஷேர் ஷார்ட் பார்த்தீங்கன்னா இன்னுமே மேலே தான் இருக்குது. ஸோ இப்போதைக்கு அதில் இன்னுமே கீழே வந்தால் தான் அதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. ஐஎன்ஆர் ரேட்டு வந்து கீழே போகுதுங்க. இது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது இப்போதைக்கு மார்க்கெட் செல்லிங்கில் நடக்கிறது. ஏன்னா எஃப்ஐஏ வந்து ஆல்ரெடி செல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது வந்து சிக்னிஃபிகண்ட்டாக அவங்களுக்கு கன்சர்ன்ஸ் இருக்குது. ஓகே, நான் இதோட ரீசன் போட்டிருக்கேன் பாருங்க. செல்லிங் ப்ரெஷர் வந்து எஃப்ஐ வந்து பயங்கரமாக செல் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் இந்தியன் ருபி வந்து பயங்கரமாக வீக் ஆகிட்டு இருக்கு. ஸோ இது வந்து நம்ம இன்ஃப்ளேஷன் தெரியலங்க. நான் இது வந்து பொலிட்டிக்கல் ரீதியாக போகல. ஏன்னா இவங்க ஆர்பிஐ வந்து ரேட் கட் பண்ணியிருக்காங்க. டுவெண்ட்டி ஃபைவ் ரெப்போ ரேட் வந்து கட் பண்ணியிருக்காங்களே twenty five basis point. So அது அதனால நிறைய பேங்க்ஸ் வந்து அவங்களோட எஃப்டி ரேட்டெல்லாம் குறைக்க சான்ஸ் இருக்குது. இதனால இந்திய பண வீக்கம் வந்து அதிகமாகுது. ஸோ இதனால தான் நம்ம நம்மளோட sharemarket வந்து ரெட் சிக்னல் காமிக்குதா அப்படின்னு எனக்கு ஒரு கருத்து இருக்குது, அவ்வளோதான். ஸோ இது வந்து என்ஆர்ஐக்கு நல்ல ஒரு இதுதான், ஃபாரின்ல இருக்கவங்களுக்கு. பட் எஃப்ஐ ஒரு பக்கம் வித்துட்டு தான் இருக்காங்க. ஸோ அதை வந்து அதை குறிக்கோள் காட்டி தான் இன்னுமே மார்க்கெட் வந்து நெக சென்டிமெண்ட் வந்து நெகட்டிவாக போயிட்டுருக்கு. ஏன்னா இப்போ இந்திய பண பண மதிப்பு வந்து குறையும் போது இன்னொரு இன்னும் அதாவது நம்ம வந்து இப்படி திங்க் பண்ணுறோம், என்ஆர்ஐக்கு ப பாசிட்டிவ்னு நினைக்கிறோம். பட் அங்கே இன்வெஸ்ட் பண்ணுறவங்களோட மதிப்பும் குறையும் தானே, பண வீக்கம் குறையும் போது. ஸோ அது பண மதிப்பு குறையும் போது ஸோ அதுவுமே ஒரு வீக்னஸாக இருக்குது இந்தியாவுக்கு. ஸோ தெரியல இனி வரும் காலங்களில் எப்படி ஆக போகுதுன்னு. ஏன்னா எஃப்டி ரேட்டு ஃபுல்லாக குறைஞ்சிருச்சுன்னா, இப்போ எக்ஸாம்பிள் இப்போ யூஏஇலலாம் எஃப்டி ரேட்டு பெருசாலாம் கிடையாதுங்க, ஃபோர் பர்சன்ட் கொடுக்குறதே கஷ்டம் தான். ஓகே, அந்த லெவலுக்கு வந்தால் அப்போது இந்தியாவில் வந்து காஸ்ட் ஆஃப் லிவிங் இன்னும் அதிகமாகும். ஸோ இது வந்து எப்படி இதெல்லாம் சரி பண்ண போகிறாங்கன்னு தெரியல. ஏன்னா காஸ்ட் ஆஃப் லிவிங் அதிகமாச்சுன்னா க ஃபைனலாக கஷ்டப்பட போகிறது பாமர மக்கள் தான். அதுக்கப்புறம் நிறைய இன்வெஸ்டர் வந்து ப்ராஃபிட் டேக்கிங் பண்ணுறாங்க. இன்வெஸ்டர் டேக் பண்ணுறத விட நிறைய ப்ரொமோட்டர் வந்து வாங்குறாங்க. ப்ரொமோட்டர் வந்து செல் பண்ணுறாங்க அவங்களுக்கு, அவங்க வந்து ப்ராஃபிட் எடுக்கிறாங்க இந்த டைமில். அது அது வந்து மார்க்கெட் கண்டிஷனே மாற்றுது. நிறைய ஸ்டாக்ஸில் பார்த்துட்டேன். நான் வந்து ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் நானூறு ப்ளஸ் ஸ்டாக்ஸ் வந்து ரிவ்யூ போட்டேன். எல்லா ஸ்டாக்ஸ்லையுமே மெயினாக இருக்க இஷ்யூ வந்து ப்ரொமோட்டர் வந்து செல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுதான் மெயின் இஷ்யூ. ப்ரொமோட்டர் வந்து அவங்க இன்சைட் டீல் போடுறாங்க, இல்லைனா ஒரு பக்கம் எஃப்ஐ விற்கிறாங்க. பட் மெயினாக வந்து ப்ரொமோட்டர் வந்து யாராச்சும் தலையில் கட்டிட்டு போகிறாங்க. இன்றைக்கி வந்து கைனஸ் டெக்னாலஜி என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்துடலாம். அதில் இன்னுமே ப்ரொமோட்டர் செல் பண்ணிகிட்டு இருக்காங்க. நிறைய ப்ரொமோட்டர் இருந்தாலுமே ப்ரொமோட்டர் ஸ்டேக் வந்து பெருசாக இருக்கும். எல்லா கம்பெனிலையுமே ரெண்டு பர்சன்ட்னாலுமே அது பெருசாக இருக்கும். அதை வந்து MUTUALFUND தலையில் கட்டி போயிருக்காங்க. அதையும் பார்த்துடலாம். இந்த இந்த மாதிரி ஃபாண்ட் தான், அதாவது எஃப்ஐஐ வீக்னஸ், இந்தியன் ருபி, அதுக்கப்புறம் ப்ராஃபிட் டேக்கிங். ஸோ இந்த கண்டிஷன் தான் இப்போதைக்கு சொல்கிறாங்க மார்க்கெட் வந்து பியரிஷ் சென்டிமெண்ட்ஸாக இருக்குது அப்படின்னு. ஸோ இந்த ட்ரெண்ட் வந்து மாறுமா அப்படின்னா தெரியலங்க. மாற சான்ஸ் கம்மி தான், ரொம்ப ரொம்ப கம்மி தான். இன்னொரு பாசிட்டிவ் நியூஸ் என்னென்னா, யூஎஸ்லேருந்து ஒரு ஸ்டேட் டிபார்ட்மெண்ட் அஃபீஷியல் வந்து இந்தியாவுக்கு விசிட் பண்ணுறாங்க ட்ரேட் டாக்ஸ். அதுக்காக ட்ரேட் டாக்ஸ் வந்து இந்த சண்டே டு தேர்ஸ்டேக்குள்ளே நம்ம வந்து மேக்ஸிமம் நம்ம வந்து பார்ட்னர்ஷிப்புக்கு உடன்படணும் அப்படின்னு ரெண்டு நேஷன் யூஎஸும் இந்தியாவும். ஸோ அந்த ஒரு பாசிட்டிவ் நியூஸ் இருக்குது. பட் அது மேபி நெகட்டிவாக இருக்குமா அப்படின்னு தெரியல. ஏன்னா மார்க்கெட் வந்து இன்னைக்கு எதுக்காக இந்த மாதிரி விற்று விற்கிறாங்கன்னு மெயினாக இந்த ரீசன் தான் சொல்கிறாங்க. பட் யூஎஸ் ட்ரேட் டாக், ஏன்னா இது வந்து இன்சைடாக இருக்கவங்களுக்கு தெரியும். இப்போ மேபி என்எஸ்சி பிஎஸ்சியில் ஒர்க் பண்ணுறவங்களா இருக்கட்டும், இல்லை எங்கேயாச்சும் இருக்கவங்க அவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். பட் அவங்க ரிவீல் பண்ண மாட்டாங்க நம்மளுக்கு. அது வந்து என்ன சொல்ல, ரகசியம்னு சொல்லுவாங்க, தெரியாது. பரவாயில்ல, நமக்கு நம்ம வந்து நம்ம சார்ட்டு, நம்மளோட டேட்டா, நிறைய டேட்டா இருக்குங்க. ஃபைனலாக இப்போ இன்றைக்கி சொல்லணும்னு நாளைக்கு தெரிய போகுது. என்ன ஒன்று, இந்த ஒரு டைமுக்குள்ளே அவங்க ப்ராஃபிட் எடுப்பாங்க. நிறைய ஸ்கேம்லாம் நடக்குது இல்லை. ஸோ நம்ம அந்த மாதிரி உள்ளே போக வேணாம். இன்றைக்கி பாருங்கள், இருபத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டு அந்த ரேஞ்சில் வந்து நின்றுக்கிட்டு இருக்கு நிஃப்டி. தெரியல இதுக்கப்புறம் கீழே வருமானு. இன்னும் ஒன் ஹவர் trading செஷன் இருக்குது. ஸோ இதெல்லாம் நார்மல் தாங்க. ஒரு நாள் மேலே போகிறது, இன்னொரு நாள் கீழே வந்து தான் ஆகணும். ஸோ மேபி இது கீழே வந்துச்சுன்னா இந்த சப்போர்ட் வந்து நல்ல சப்போர்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். ரெசிஸ்டண்ட்டு அது ஆல் டைம் ஹை டச் பண்ணிட்டு தான் வந்திருக்கு. இருபத்தஞ்சாயிரத்தி அறநூறு அப்படிங்கிறது ஒரு நல்ல சப்போர்ட்டாக இருக்கும், சூப்பர் ட்ரெண்ட் சப்போர்ட்டு. அதை கட் பண்ணி கீழே வருமா அப்படின்னா பயங்கரமான பேனிக்கான செல் செல்லிங் நடக்கும். இன்றைக்கி பயங்கரமான பெரிய கேண்டில் ஃபார்ம் ஆகிருக்கு. இவ்வளோ நாள் ஆகாத கேண்டில் இன்றைக்கி பயங்கரமாக ஃபார்ம் ஆகிருக்கு பாருங்கள். ரெட் கேண்டில் இந்த சார்ட்டு ஜூலையிலேருந்து இருக்குது. ஸோ அது வரைக்கும் ஃபார்ம் ஆகுது, இன்றைக்கி ஃபார்ம் ஆகிருக்கு. ஸோ இது வந்து கொஞ்சம் நெகட்டிவ் தான் மார்க்கெட்டுக்கு. இன்னொன்று கிஃப்ட் நிஃப்டி வந்து த்ரீ ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் நெகட்டிவ்ல தான் இருக்குது. இண்டெக்ஸுமே நல்ல நெகட்டிவ்ல தான் இருக்குது. நம்ம எஸ்என்பி ஃபைவ் ஹண்ட்ரட் நாஸ்டாக்லாம் பாசிட்டிவ்ல தான் க்ளோஸ் ஆகிருக்கு. பட் டவுசன்ஸ் வந்து கொஞ்சம் ஃப்ளாட்டாக இருக்குது. மற்ற ஏசியன் மார்க்கெட்ஸுமே ஃப்ளாட் நெகட்டிவ், அதாவது பாசிட்டிவ் நெகட்டிவ் அந்த மாதிரி மிக்ஸ்டாக தான் இருக்குது. ஸோ பார்த்துடலாம் இன்றைக்கி எப்படி க்ளோஸ் ஆகும்னு. ஸோ யாரும் பேனிக் ஆக வேண்டாம். இது என்னங்க நார்மல் தாங்க. இவ்வளோ நாள் நம்ம ப்ராஃபிட் பார்த்தோம், இதுக்கப்புறம் கொஞ்சம் நெகட்டிவ்ல இருக்கும், அவ்வளோதான். பட்டு நிறைய பேர் சொல்கிறது வந்து உங்கள் கதரெல்லாம் கேட்குது, நானுமே அப்படி தான் இருக்கேன். ப்ராஃபிட்டே எடுக்கலையா, எங்கேயா ப்ராஃபிட் எடுத்தோம் அப்படின்னு சொல்கிறது கேட்குது. பரவாயில்ல, பார்த்துடலாம். என்ன என்ன தான் பண்ணுவாங்கன்னு பார்த்துடலாமே. காமெடியில் சொல்லுவாங்கள்ல, என்ன தான் நடக்குன்னு பார்த்துருவோம், இவங்க என்ன தான் பண்ண போகிறாங்க அப்படின்னு. யூஎஸ் டாலர் பாருங்கள், இவங்கெல்லாம் மெயினாக பெ பெருசாலாம் மேலே போவானுங்க, இவங்களும் கவுந்து தான் கிடக்குறாங்க. ஆக்சுவலாக யூஎஸ் டாலர் வந்து நமக்கு ஹண்ட்ரடுக்கு கிராஸ் பண்ணால் நமக்கு நெகட்டிவ்னு சொன்னால் அதுவும் ஆகலை.
உள்ள என்னமோ நடக்குது, அது எப்படி இருந்தாலும் வெளில வந்துடும், தெரிஞ்சிடும். சில்வர் பீஸு இதுவுமே மேலே ஏறல. அப்போ குளோபல் சென்டிமெண்ட்டும் பெருசாலாம் நெகட்டிவாக இல்லை. ஸோ இதுவுமே பாசிட்டிவ்ல தான் இருக்குது. அப்போ ப்ராஃபிட் புக்கிங் நடக்குது. என்கிட்ட கேட்டால் நிறைய ப்ரொமோட்டர் இவங்கெல்லாம் விற்று தள்ளிட்டு இருக்காங்க. இல்லை இதுக்கப்புறம் நெகட்டிவ் நியூஸ் பெருசாக இது வரப்போகுதா அப்படின்னு தெரியல. ஆக்சுவலாக இது இருபத்தாறு ஸ்டாக்கு சொன்னேன்ல, ஃபர்ஸ்ட் வந்து கைனஸ் சொல்கிறேன். இவங்க வந்து லாஸ்ட் வீக்கில் மட்டும் இன்னைக்கு கூட சேர்த்து இவ்வளோ தூரம். இது வந்து கிராவிட்டாவோட சார்ட்டு, இந்த சார்ட்டு. ஓகே, நான் இதை சொல்லிடுறேன். KAYNES, NEWGEN, LINDE, LLOYDS METAL, POLYMEDICURE, MAXHEALTH, TARIL, MOSCHIP, H B L ENGINE, okay, R V N L, N S D L, J S W Energy, Fluorochemical, G R S E, G P I L, Kirloskar Brothers, Dixon, Dixon Technologies, A C E Action Construction, C G Power, Solar Industries, R E C, P F C, Zentek, P G Electroplast, B E L, V B L, IREDA. So இந்த STOCKS எல்லாமே நல்லா இருக்குங்க. நல்ல ஒரு பாட்டமில் இருக்குது. இதில் ஸ்டில் கம்மிங்னு இருக்குல்ல, இன்னுமே கீழே வர சான்ஸ் இருக்குது. இன்னும் கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் நீங்கள் வாங்கணும். ஸ்டில் கம்மிங் எங்கெங்கே போட்டிருக்கணும் அதெல்லாம். இது வந்து ஆர்விஎன்எல் வந்து இப்போ வாங்கலாம், பட் இன்னுமே கீழே போக சான்ஸ் இருக்குது. ஏன்னா ரயில்வே இண்டெக்ஸ் மேக்ஸிமம் அதை வந்து காலி பண்ணிட்டாங்க. அந்த மாதிரி அது ரயில்வே தேவையில்லடா அந்த மாதிரி ஆயிடுச்சு. எல்லாருமே வெறுத்துட்டாங்க மனுஷங்க, என்னையா இது இப்படி விற்கிறாங்க அப்படின்னு. தெரியல. இதெல்லாம் பயங்கர பேனிக் தான் சுச்சுவேஷன் கிரியேட் பண்ணுறாங்க. இப்போ என்ன நினைப்பாங்க, சரி முப்பதாயிரம் ரூபா தானே லாஸ்ட்னா லாஸ் புக் பண்ணிடுவோம், ஆயிரம் ரூபா தானே லாஸ்ட்னா லாஸ் புக் பண்ணிடுவோம், அந்த மாதிரி மைண்ட் செட்டுக்கு எல்லாருமே வந்துருவாங்க. அதுக்கப்புறம் மேலே ஏற்பா ஏற்றுவாங்க. ஸோ அந்த அந்த மைண்ட் செட்டுக்கு யாரும் போக வேணாம்னு தான் நான் சொல்ல வர்றேன். இது வந்து கிராவிட்டாவோட சார்ட். இந்த சார்ட் எதுக்காக போட்டேன்னா, அதாவது நம்ம வந்து இந்த இங்கே ரவுண்ட் பண்ணுற பாருங்க, இந்த இடத்துல இருக்கீங்க. ஓகே, இதுதான் ஒரு சப்போர்ட் பாயிண்டாக இருக்கும். அதுக்கப்புறம் மேலே அந்த ஜேர்னி போகலை. ஓகே, இங்கே ஒரு டவுன் வந்துட்டு தான் போயிருக்கு. அதுக்கப்புறம் அந்த டவுன் வந்துட்டு மேலே ஏறும்போது எகெயின் மேலே போகல, இங்கே எகெயின் ஒரு சப்போர்ட் எடுத்திருக்கு. ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் டைம் கொடுத்தா மட்டும்தான் பாட்டமில் வாங்குறவங்களுக்கு ஒரு இது கிடைக்கும். இப்போ இது வந்து ஒரு டைம் முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் மேக்ஸிமம் பெரிய ஜேர்னி போயிடுச்சு. நான் வேற கலர்லாம் இப்போ மாற்றிக்கிறேன். ஒரு ஹை போயிட்டாங்க, கீழே வருது. ஓகே, இங்கே ஒரு சப்போர்ட் எடுக்குது. இது வந்து நல்ல சப்போர்ட்டாக நினைக்கிறோம். இங்கே வந்து சப்போர்ட் எடுத்துருச்சு ஆல்ரெடி, மார்க் பண்ணுற பாருங்க. இங்கே வந்து சப்போர்ட் எடுத்துருச்சு. திரும்ப இது மேலே போகும் அப்படின்னு நினைக்கக்கூடாது, திரும்ப அது கீழே வரும்னு மட்டும்தான் நினைக்கணும். அந்த சப்போர்ட் இதுதான். பட் இங்கே வந்து ஆவரேஜ் பண்ணலாமான்னா கொஞ்சமாக பண்ணலாம். இன்னுமே கீழே வந்தால் மட்டும்தான் ஆவரேஜ் பண்ணணும். இந்த பாயிண்ட்லேருந்து இன்னும் ஒரு பஞ்சு அஞ்சு பர்சன்ட் கீழே வருதா அப்போ நீங்கள் ஆவரேஜ் பண்ணுங்க. இது வந்து ஹண்ட்ரட் டே மூவிங் ஆவரேஜில் இருக்குது. இது வந்து வீக்லி சார்ட். ஓகே, இது வந்து வீக்லி சார்ட். இன்னுமே கீழே வந்தால் மட்டும்தான் ஆவரேஜ் பண்ணணும். இது கூட ஆவரேஜ் பண்ண வேண்டிய டைம் கிடையாது. கிராவிட்டா இந்தியா இதே மாதிரி தான் இங்கே இருக்க எல்லா ஸ்டாக்கையும் நீங்கள் பண்ணணும்னு சொல்ல வர்றேன். இந்த சார்ட் வந்து சின்ன எக்ஸாம்பிள் தான். ஓகே, நீங்கள் வந்து அதுக்காக பொறுமையாக இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு ஒரு இந்த கழுகு வந்து எப்படி வெயிட் பண்ணும் ஒரு மீனை தூக்குறதுக்காக. ஸோ அந்த அளவுக்கு பொறுமையாக இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு கிடைக்கும். பட் அந்த டைமில் நீங்கள் பிடிச்சே ஆகணும். இது வந்து நம்ம வந்து ஓகே இதுவே எகைன் சப்போர்ட் வந்துருச்சு, இதுக்கப்புறம் மேலே போகும், யாருமே சொல்ல முடியாது மேலே போகுமா கீழே போகுமான்னு. ஸோ அதுக்கப்புறம் கீழே வந்து அஞ்சு பர்சன்ட் வரும்போது வாங்குங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து அந்த ஒரு ரியல் க்ரோத் அப்படின்னு கிடைக்கும். ரியல் க்ரோத்து நீங்கள் வந்து அதை ருசி பார்த்துட்டீங்கன்னா அதுக்கப்புறம் அந்த மாதிரி தான் நீங்கள் வெயிட் பண்ணீங்க. ஒன் டைம் இதே மாதிரி கற்றுக்குங்க, ஒன் டைம் பண்ணி பாருங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து இல்லை வேண்டாம் இது இன்னுமே கீழே வரட்டும் அப்படின்னு உங்களுக்கே மைண்ட் தோணும். இதெல்லாம் என்னையா இன்னுமே கீழே போகும் அப்படின்னு நீங்களே சொல்லுவீங்க. ஸோ அந்த ருசி வந்து நீங்கள் பார்த்துட்டீங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் தான் ராஜா. கைனஸ் டெக்னாலஜி இன்னைக்கு பாருங்க பாருங்க எல் ஏழாயிரத்தி ஐநூறுலேருந்து எங்கே கொண்டு வந்திருக்காங்க, மூவாயிரத்தி தொள்ளாயிரம் வரைக்கும் கொண்டு வந்திருக்காங்க. இதோட நியூஸ் என்ன வந்திருக்குன்னு பார்த்துடலாம். ஆக்சுவலாக இந்த இது இந்த இடத்துல எதுக்காக கீழே போயிருக்கு அப்படிங்கிறதையும் நான் சொல்லிடுறேன். இது வந்து எப்போ டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் ஜனவரி, அந்த ஜனவரி பிப்ரவரி மார்ச் அந்த ஸ்டார்டிங்கில் வந்து இது கீழே போயிருக்கு. அதுக்கப்புறம் இப்போ அதே சுச்சுவேஷனில் வந்து நிற்கிது. கைனஸ் டெக்னாலஜி நான் சூப்பரான ஒரு கம்பெனி, எலக்ட்ரிக்கல் எக்யூப்மெண்ட்ஸ் மூ முப்பதாயிரம் கோடி மார்க்கெட் கேபிட்டல் இருக்குது. இவ இவ அதாவது இந்த டயத்தில் எதுக்காக போச்சு இங்கே மார்க் பண்ணியிருக்குல்ல, ஜனவரி பிப்ரவரி மார்ச் இந்த வருஷத்தோட. அதாவது அங்கே வந்து டெபுட்டி சிஎஃப்ஓ ஆர் பாலசுப்ரமணியம் வந்து ரிசைன் பண்ணியிருக்காங்க, அதனால இதை கீழே இறக்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க ரிசைன் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு நியூஸ் வந்திருக்கு. என்ன, M D rece receives show cause notice for violating SEBI regulation அப்படின்னு ஒரு நியூஸ் வந்திருக்கு. பட் அதுக்கு முன்னாடியே இவர் ரிசைன் பண்ணிட்டாரு. It means அங்கே பிரச்சனை இருக்குது. ஒரு ஒரு சிஇஓ இந்த மாதிரி யாராச்சும் ரிசைன் பண்ணுறாங்கன்னா கம்பெனிக்கு வந்து பேடுன்னு எதுக்காக சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரி ஏதாச்சும் நியூஸ் வந்துச்சுன்னு வைங்க, மார்க்கெட்டை அந்த ஸ்டாக்கை வந்து கொலாப்ஸ் பண்ணி விட்டுரும். அப்போ தான் இந்த மாதிரி பேனிக் செல்லிங் நடந்திருக்கு. ஓகே, பேனிக் செல்லிங் யார் பண்ணா அப்படிங்கிறதையும் இப்போ பார்த்துடலாம். ஓகே, இந்த மாதிரி பண்ணதுக்கப்புறம் திரும்ப பிக்கப் ஆகுறதுக்கு நிறைய ரிசல்ட் இந்த கம்பெனியோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து தான் மேலே போயிருக்கு. ஓகே, அது உண்மை. இப்போ வந்து ஒரு நியூஸ் வந்திருக்கு. ஓகே, அதை பேஸ் பண்ணி இந்த இது வந்து முன்னாடி நடந்தது தான் சொல்கிறேன். இதெல்லாம் ஆறு மாதம் ஏழு எட்டு பத்து மாதத்துக்கு முன்னாடி நடந்த நியூஸில் கீழே வந்தது. அதுக்கப்புறம் கம்பெனி பெர்ஃபார்மன்ஸ் நல்ல கம்பெனி அப்படின்னு நினச்சி மேலே ஏற்றிருக்கு. ஓகே, இப்போ வந்து எகெயின் கீழே வந்திருக்கு. ஸோ இது இதே மாதிரி மேலே போகுமா அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது. நல்ல ஒரு கம்பெனி வாங்குனீங்கன்னா நீங்கள் ஃபிஃப்டி பர்சன்ட் கையில் வச்சுக்கிட்டு கேஷ் வாங்குங்க. ஏன்னா இது யாராலுமே சொல்ல முடியாது. டெப்ட்டுமே இவங்க நல்லா குறைச்சிருக்காங்க. நல்ல ஒரு கம்பெனி. ஸ்டாக் பி வந்து அறுபத்தொம்போது இருக்குது, இண்டஸ்ட்ரி பி முப்பத்தி நாலு இருக்குது. ஓகே, இன்னுமே வேல்யூவேஷன்லாம் இது கம்மியாகும் கண்டிப்பாக. இது வந்து நல்ல ஒரு சப்போர்ட் பாயிண்ட். அதை விட கீழே வந்துச்சுன்னா மூவாயிரத்தி நூறுங்கிறது இது சப்போர்ட் பாயிண்டாக தான் இருக்கும்னு எனக்கு தோணுது. இது வந்து டெலிகிராம் சேனல்லையும் சொல்லியிருந்தேன். பட் நம்ம இதை வந்து என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்த்துடலாம். இன்னைக்கு வந்து ஒரு நியூஸ் வந்ததுங்க. இன்னைக்கு இல்லை, ஒரு மேபி நேற்று கூட இருக்குன்னு நினைக்கிறேன். என்ன நியூஸ்னா, கொட்டாக் இன்ஸ்டிடியூஷனல் எக்யூட்டிஸ் எக்யூட்டிஸ் இது வந்து ஒரு equities company flagged inconsistencies in, இவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கைனஸ் டெக்னாலஜி இவங்க வந்து மண்டே இப்போ வரைக்கும் இவங்க வந்து நல்ல நெகட்டிவாக போயிட்டுருக்கு. இவங்க வந்து லிஸ்டிங் ஆஃப்டர் டொமஸ்டிக் ப்ரோக்கரேஜ்.
ஆக்சுவலாக கொட்டாக்ஸ் இன்ஸ்டிடியூஷனல் எக்யூட்டிஸ் வந்து ஒரு கன்சர்ன் வந்து ரைஸ் பண்ணியிருக்காங்க. இவங்களோட டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் டிஸ்க்ளோசர்ஸ் வந்து சரியில்லை, அவங்க கொடுத்த டேட்டா வந்து சரியில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை வந்து மேனேஜ்மெண்ட் வந்து கிளாரிஃபிகேஷன் கொடுக்கணும். பட் மேனேஜ்மெண்ட் மேனேஜ்மெண்ட் வந்து எகெயின் கிளாரிஃபிகேஷன் கொடுத்தாங்க, அதுவுமே சரியில்லை அப்படின்னு எகெயின் இவங்க வந்து கொட்டாக் இன்ஸ்டிடியூஷனல் இவ இவங்க சொன்னதுனால இப்போ வந்து பயங்கரமான செல்லிங் நடக்குது. இதுதான் மெயின் ரீசன். இது வந்து ஒரு நியூஸ். ஓகே, இந்த நியூஸ் வந்து மாறுமா அப்படின்னா தெரியாது. பட் இதுக்கு முன்னாடி இதே மாதிரி நியூஸ் வந்தது, பிஎஸ்சி வந்ததா என்ன ஆச்சு? அவங்க வந்து இந்த வீக்லி வீக்லி கான்ட்ராக்டை வந்து மாற்றுவோம், இல்லை நீக்க போகிறோம் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் பிஎஸ்சி ஃபுல்லாக அந்த ஆப்ஷன்ஸ் கான்ட்ராக்ட் அதை பற்றி சொல்கிறேன், கீழே இறங்குச்சு. இதே மாதிரி தான் ஆக்ஷன் ஆக்ஷன் கன்ஸ்ட்ரக்ஷன்லேயும் நடந்தது, ஃபுல்லாக கீழே இறங்குச்சு. அதுக்கப்புறம் நியூஸ் வந்ததுக்கப்புறம் மேலே ஏற்றுனாங்க. பிஜி எலக்ட்ரோபோலஸ்லேயும் இதே மாதிரி தான் நியூஸ் வந்தது. இப்போ டேரில்லையும் இதே மாதிரி தான் நியூஸ் வந்தது. சி நியூஸ் பேசிஸில் கீழே இறங்கும் போது நம்ம வந்து வாங்கலாமான்னா என்னோட ஒப்பீனியன் இன்னுமே கீழே வந்தால் நல்ல டிஸ்கவுண்ட்டில் இருந்தால் ட்ரை பண்ணலாம். Okay, but with buffer amount அது வந்து சேஃப். பட் இதில் வந்து என்ன பிரச்சனைன்னு பார்த்துடலாம். இவங்கெல்லாம் யார் தலையில் கட்டிட்டு போகிறாங்க அப்படிங்கிற பார்த்துடலாம்ல. டோட்டல் ப்ரொமோட்டர் ஹோல்டிங் பாருங்கள். ப்ரொமோட்டர் வந்து இதில் எக்ஸிட் ஆகிட்டு இருக்காங்க. ஓகே, ப்ரொமோட்டர் வந்து லாபம் பார்க்குறாங்க. ஆல்மோஸ்ட் ஒரு ஃபோர் பர்சன்ட் வரைக்கும் சேல் பண்ணியிருக்காங்க பாருங்கள். இது வந்து மார்ச் குவார்ட்டர், அதுக்கப்புறம் ஜூன் செப்டம்பர் பாருங்கள், ஃபோர் பர்சன்ட் கம்மி பண்ணிட்டாங்க. இவங்கெல்லாம் யார்? அப்போ எஃப்ஐஐயும் பாருங்கள், எஃப்ஐஐயும் பாருங்கள் டிசம்பர் அதுக்கப்புறம் கம்மி பண்ணிட்டாங்க அவங்களோட ஸ்டேக்கு. அதுக்கப்புறம் ரீட்டைல் வந்து இதில் பெருசாக லாக் ஆகலை, கொஞ்சம் கூட்டினாலும் அதுக்கப்புறம் குறைச்சிட்டாங்க. அதர் டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டருமே இதில் பெருசாக ஆகலை. பட் இதில் மாட்டினவங்க எல்லாருமே MUTUALFUND. மியூச்சுவல் ஃபண்டில் யார் யார் இன்வெஸ்ட் பண்ணுறாங்களோ அதில் எல்லா மியூச்சுவல் ஃபண்டுமே இதில் ஒரு இந்த கம்பெனியும் வாங்கி வச்சுருக்காங்க. ஸோ இதில் ஏதோ கேம் பிளே நடக்குது, இவங்களோட டேட்டாலாம் சரியில்லை அப்படின்னு தான் இவங்க சொல்லியிருக்காங்க. பட் இதில் மாட்ட போகிறது எல்லா MUTUALFUND. இது வந்து பலத்த அடியாக இருக்கும். MUTUALFUND யார் யார் வாங்கி வச்சுருக்காங்களோ, இல்லை MUTUALFUND இப்போது மேனேஜராக இருக்கட்டும், அவங்களுக்கெல்லாம் பலத்த அடியாக கண்டிப்பாக இருக்க போகுது இந்த நியூஸு. ஸோ இந்த ஸ்டாக் வந்து ரெக்கவர் ஆனால் மட்டும்தான் இவங்க தப்பிப்பாங்க. ஸோ அதனால் சி என்ட்ராகிறது, நம்ம வாங்குறது விற்கிறது அதெல்லாம் வேறங்க. ஸ்டாக் ப்ரைஸ் மேலே போகும் கீழே போகும். பட் அதுக்குள்ளே மியூச்சுவல் ஃபண்ட்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு ஸ்டாக்கை வந்து மாற்றுவாங்க, அதோட ஸ்டாக் ப்ரைஸையே சேஞ்ச் பண்ணுவாங்க. எப்படி ஒரு கேண்டில்லே அவங்க வந்து லாபம் பார்க்குற ஆள் MUTUALFUND. நம்மளாம் கொஞ்சம் ஷார்ட் டேர்மாக வெயிட் பண்ணுவோம். இவங்கெல்லாம் வந்து ஒரு ஒரு கேண்டில்லையும் லாபம் பார்த்து அப்போ தான் அவங்களுக்கு வந்து அந்த ப்ராஃபிட். இப்போ நமக்கு ஒரு பர்சன்டேஜ் கொடுக்கணும். ஓகே, நம்ம நம்ம காசை தான் அவங்கள்ட்ட கொடுக்குறோம். அவங்க வந்து ட்ரேட் பண்ணுறாங்க. ஓகே, இன்ட்ராடே பண்ணுவாங்க, மேபி வீக்லி ட்ரேட் பண்ணுவாங்க, இல்லை ஆப்ஷன்ஸ் கூட பண்ணுவாங்க. பட் அது நமக்கு தெரியாது அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு. அவங்க இந்த ஸ்டாக்ல இன்வெஸ்ட் பண்ணுறதா நமக்கு டேட்டா காமிக்குது, அவ்வளோதான். ஸோ இது வந்து டீப்பாக நம்ம அனலைஸ் பண்ண வேணாம், பேச வேணாம். ஓகே, ஸோ இப்போ வந்து லாக் ஆகிருக்குது MUTUALFUND. இவங்களை வந்து பயங்கரமாக லாக் பண்ணிட்டாங்க இந்த ஒரு நியூஸு. ஸோ இதுக்கப்புறம் என்ன ஆகும்னு தெரியல இந்த கம்பெனி. பட் நல்ல ஒரு கம்பெனி, மேபி மேலே வர சான்ஸ் இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். அதனால தான் நானுமே சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பேச ப- பார்க்கலாம். நன்றி.